ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு, நீங்கள் பரிசுத்தமாய் இருப்பதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். தியான வசனம் மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் எட்டு. தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இறைவனை தரிசிப்பார்கள் என்ற வசனத்தை இன்று தியானிப்போம். இது எவ்வளவு அருமையான வாக்குத்தத்த வசனம்! இந்த அருமையான அனுபவத்தை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? முதலாவதாக, கடவுள் பரிசுத்தத்தை சிநேகிக்கிறார் என்று விவிலியம் கூறுகின்றது. ஆகவே மெய்யான கிறிஸ்தவர் சிறு பிள்ளையாக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் கடவுளின் வழிகளை பின்பற்றி பரிசுத்தமாக நடக்க வேண்டும். பரிசுத்தம் அனைவருக்கும் கண்டிப்பாக தேவை. கடவுளாகிய இயேசுவின் நாமத்தில் நமது இறைவனுடைய ஆவியினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்கள் ஆகப்பட்டீர்கள் என்று விவிலியம் கூறுகின்றது. எல்லா அநீதியும் பரிசுத்த குலைச்சலும் நீங்கும்படி நம்மை சுத்திகரிப்பதற்கு இறைவன் என்ன செய்கின்றார்? தம்மை போலவே பரிசுத்தமாய் இருப்பதற்கு அவர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கின்றார். எவர்களை முன் குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கின்றார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கின்றார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கின்றார் என்று விவிலியம் இதை குறித்து தெளிவாக கூறுகின்றது. தம்மை போல பரிசுத்தமாக இருக்கும்படி இறைவன் உங்களை அழைத்திருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பயத்தோடே பூரணப்படுத்த கடவோம் என்று விவிலியம் கூறுகின்றது. உங்கள் ஆத்துமாவை எப்படி சுத்திகரிக்க முடியும்?
குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று விவிலியத்தில் வாசிக்கின்றோம். இதுவே பரிசுத்தமாவதற்கும் எல்லாவற்றையும் செவ்வையாக்குவதற்கும் வாழ்க்கையில் முதலாவதாக செய்ய வேண்டிய முக்கியமான காரியமாகும். இறைவனுக்கும் அவரது மக்களுக்கும் விரோதமானவனாக கோபாக்கினையின் பாத்திரமாக இருந்தான் என்று விவிலியத்தில் வாசிக்கின்றோம். அவன் வாழ்க்கை நிர்பந்தம் நிறைந்ததாக இருந்தது. ஆனால் அந்த மனிதனை இயேசு சந்தித்த போது அவனது வாழ்க்கை முற்றிலும் மாறியது. அவன் கிருபா பாத்திரமாக மாறினான். ஆண்டவரால் எவ்வளவு அதிசயமாக ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு முடியும். பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையை ஆண்டவர் இயேசுவுக்கு அர்ப்பணித்து எல்லா பாவ வழிகளும் நீங்க உங்களை சுத்திகரிக்கும்படி அவரிடம் கேளுங்கள். அவர் எல்லா அசுத்தமும் நீங்க உங்களை சுத்திகரிப்பதோடு தமது பரிசுத்தத்தினால் உங்களை மூடுவார். அவரை முகமுகமாய் தரிசிக்கும் கிருபையை நீங்கள் பெறுவீர்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, உம்முடைய வசனத்தின் மூலமாக என்னோடு பேசுகிறதற்காக உம்மை சோஸ்தரிக்கின்றேன். ஆண்டவரே, நான் நல்லவள், ஆகவே நீரே என்னை ரட்சிக்க வேண்டும். என்னுடைய எல்லா பாவ சிந்தனைகளும் அடிமைத்தனங்களும் நீங்கும்படி என்னை நீர் சுத்திகரிக்க வேண்டும் என்று ஜெபிக்கின்றேன். என்னிலிருந்து எல்லா இருளையும் அகற்றி என்னை பரிசுத்தமாக்கும். ஆண்டவரே, உம்மை போல பரிசுத்தமாக வேண்டுமென்று நான் விரும்புகின்றேன். என்னை உம்முடைய பரிசுத்தத்தினால் மூடி உம்முடைய மகிமைக்கென சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ உதவும். உம்மை முகமுகமாய் தரிசிக்கும் ஆவிக்குரிய விதத்தில் உயரும்படியான கிருபையை எனக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாள் பரிசுத்தமாக வாழும் நாளாக அமைவதாக. Praise the Lord.